Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, forty inch அளவுள்ள ஒரு அளவு ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய டிப்ஸ் இதில் நான் சொல்லியிருப்பேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இவங்க எனக்கு கொடுத்த லைனிங் ப்ளவுஸ் வித் ரெண்டு ப்ளவுஸ் எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் வந்து அதை வந்து நல்லா நீட்டாக கையாலே நல்லா தீர்த்திக்கிட்டு அயன் பண்ண மாதிரி முடிஞ்சால் நீங்கள் அயன் பண்ணிக்கிங்க. ஸோ அயன் பண்ணிக்கிட்டு கூட நீங்கள் கரெக்டான அளவு அளந்துக்க. இப்போ இவங்களோட மார்பு சுற்று அளவு அளந்துக்கிட்டேன். கரெக்டாக forty inches வந்து வந்திருந்தது. ஸோ நான் அதே அளவுக்கு நான் வந்து இப்போ வந்து ப்ளவுஸை கட் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற எல்லா கிளாத்தும் க அதாவது எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லையா, அந்த கிளாத்தை கட் பண்ணுறதுக்காக ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து மார்க் பண்ணி கட் பண்ணுறேன். இது ஏன் இப்படி கட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்ஈவனாக இருக்கும் இல்லையா, அதனால் கட் பண்ணிக்கிட்டேன். ஒன்னேகால் inches வந்து மார்க் பண்ணிவிட்டு கீழே பாட்டம் மடித்து தைக்கிறதுக்காக விட்டுட்டு ஸ்கேலால் ஒரு அளவு எடுத்துக்கிட்டேன். இவங்களோட ப்ளவுஸோட உயரத்தை ஷோல்டர்லேருந்து அவங்களோட இடுப்பு மடிச்சிருக்கும் இல்லையா, அந்த அளவு வரைக்கும் அளந்து அளந்துக்கிட்டேன். அளந்து ஒரு ஆஃப் inches வந்து எக்ஸ்ட்ராவாக நான் வந்து ஷோல்டர் பிடித்ததுக்காக விட்டு நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இவங்களோட ஆம்கோல் அளவை வந்து நான் மார்க் பண்ணுறது எப்படின்றது நான் காமிக்கிறேன். வெரி சிம்பிளாக இந்த மாதிரி கையை நல்லா மேலே தூக்கி இழுத்து வச்சுக்கோங்க ப்ளவுஸை. அதுக்கு நேராக இந்த மாதிரி நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இவங்களோட ஆம்கோலோட ஆழம் எவ்வளோ எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்கால் inches வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஒரு கால் inches வந்து மைனஸ் பண்ணிவிட்டு அஞ்சரை இன்ச்சஸாக நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறமேட்டா நான் என்ன பண்ணுறேன்னா ஷோல்டரோட அளவு எப்படி எடுக்கிறதுன்னு காமிக்க பாருங்கள். அளவு ப்ளவுஸ்லேருந்து ஷோல்டரோட அளவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி ஹூப் பக்கம் இருக்கு இல்லையா, அந்த அளவு மார்க்கை நீங்கள் இந்த மாதிரி வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே நீங்கள் ப்ளவுஸை போட்டுக்கங்க. போட்டுட்டு ஷோல்டரோட அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு கால் inches வந்து எக்ஸ்ட்ராவாக நான் ரெண்டு கோடு போட்டிருக்கேன். அது ஏன் பிடித்ததுக்காக நம்ம ப்ளவுஸ் வந்து அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, கை அட்டாச் பண்ணக்குள்ளே நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் நான் வந்து கால் inches வந்து எக்ஸ்ட்ராவாக மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி இதை மாதிரி எல் ஷேப் மார்க் பண்ணதுக்கு அப்புறமா இவங்களோட செஸ்டோட அளவு இருக்கு இல்லையா, பத்து inches, அதை வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆம்கோலோட அந்த வளைவு எடுக்கிறதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பாதி இன்ச்சு, இப்போ அஞ்சே முக்கால் inches வச்சோம் இல்லையா, அதிலேருந்து பாதி inches வச்சுட்டு ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி நான் வந்து செஸ்டோட வளைவு எடுக்கிறதுக்கும் நம்ம அந்த எல் ஷேப்பில் கட்டம் போட்டோம் இல்லையா, அதில் பாதி மார்க் பண்ணி இந்த மாதிரி நான் ஃப்ரீ ஹேண்ட்ஸ், அதாவது வந்து கையாலே வளைவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வளைவு எடுக்கிறதுக்கு உங்ககிட்ட இல்லை அப்படின்னு வரலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்டு இருந்தால் கூட அழகாக வளைவான தட்டு இருக்கு இல்லையா, அந்த தட்டு இருந்தால் கூட இந்த கோ இந்த புள்ளி எல்லாம் எது கூட ஜாயிண்ட் ஆகுதோ அதேமாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி பிளேட் மாதிரி வச்சு நான் எப்படி வந்து மார்க் பண்ணுறதுன்றதை அப்படி காமிக்கிறேன். அதே மாதிரி இவங்களோட ப்ளவுஸோட உயரம், பேக்கோட உயரத்தை நான் வந்து அளந்து எடுத்துக்கிட்டேன். பேக்கோட உயரம் பார்த்தீங்கன்னா டென் inches வந்து இருந்தது கழுத்தோட டெப்த்து.
அதை அப்படியே நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி ப்ளவுஸை அப்படியே கட்டமாக போட்டு இவங்களுக்கு ரவுண்ட் நெக் எடுத்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் இந்த ப்ளவுஸ் எதுக்காக உங்ககிட்ட கட் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து எனக்கு அளவு ப்ளவுஸ் கொடுத்தது பார்த்தீங்கன்னா பாட் நெக் கொடுத்துருந்தாங்க. அதிலேருந்து நான் இந்த மாதிரி ரவுண்ட் நெக் வந்து எப்படி வந்து கட் பண்ணுறது, அதேமாதிரி சரியான அளவுகளை எப்படி எடுக்கிறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் கா இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்ருங்க. உங்களுக்கு இன்னும் மேலும் நல்லா ஈஸியாக புரிகிற மாதிரி வேணும்னா இல்லை இதேமாரி தான் நான் கட் பண்ணுவேன் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இது வரைக்கும் புரிஞ்சிருக்கு அப்படின்னாலும் இப்போவே எனக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத காமிக்கிறேன். ஃப்ரண்ட் பார்ட் வந்து மார்க் பண்ணும்போது ப்ளவுஸை இந்த மாதிரி போட்டுக்குங்க. அளவு ப்ளவுஸை இந்த மாதிரி போட்டுட்டு ஹூக் வந்து மாட்டோம் இல்லையா, இந்த லாஸ்ட் டைம் வந்து திருப்பி போட்டு பேக்குக்கு நம்ம வந்து ஷோல்டரோட மார்க் பண்ணோம். இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு மார்க் பண்ணும்போது இதை மாதிரி ப்ளவுஸை வந்து நான் எப்படி வீடியோவில் காமிச்சிருக்கேனோ அதே மாதிரியே போட்டுக்குங்க. போட்டதுக்கு அப்புறமேட்டா இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க ஷோல்டரோட அளவை. அதேமாரி முன்கழுத்து உயரத்தையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. முன்கழுத்து உயரம் இதே மாதிரி அளவு ப்ளவுஸில் வந்து சரியான அளவு எப்படி எடுக்கிறது அப்படின்றது தெரியலன்னா நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து என்னோடய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய டைம் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக எப்படி எடுக்கிறது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இல்லைனா நெக்ஸ்ட் டைம் இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து அந்த அளவு நான் எப்படி எடுக்கிறது அப்படின்றத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நம்ம பட்டி பீஸ் அளப்போம் இல்லையா, அது எப்படி அளக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹூக் வந்து லாஸ்ட்டாக பட்டி எப்படி வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்களோ அதுக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணதுக்கப்புறமா ஸ்கேலால் மார்க் பண்ணியிருந்தீங்கன்னா அப்படியே அந்த ஒரு ஸ்கேல் அளவுக்கு இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போ சென்ட்ரு டாட் எடுக்கிறதுக்காக நான் ப்ளவுஸ்லேருந்து சென்ட்ரு பார்ட்டுக்கிட்ட நிப்பிள் பாயிண்ட் வரும் இல்லையா, அந்த இடத்துலேருந்து ஒரு மார்க்கும், கீழே ஃபுல்லாக பிடிச்சதுக்கு அப்புறமா ஒரு சென்ட்ரு டாட்டோட உயரத்தையும் நான் மார்க் பண்ணுறேன். இவங்களோட உயரத்தை நான் மார்க் பண்ணதுக்கு அப்புறமேட்டா சைடில் எப்படி மார்க் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பாருங்கள். நான் ஸ்கேல் அளவு போட்டிருந்தேன் இல்லையா, அதே மாதிரி இப்படி ட்ரை ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி வர மாதிரி நான் வந்து கோடு போட்டிருக்கேன். அப்படி வளைஞ்சி வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி வளைஞ்சி போட்டிங்கன்னா உங்களுக்கு கப் ஷேப் வந்து கரெக்டாக வரும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஷார்ப்பாக எடுக்காமல் அப்படியே வ வளைஞ்சி அப்படியே மார்க் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி மார்க் பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் ஷார்ப்பாக நீங்கள் டாட் பிடிக்கும்போது கப் ஷேப்பும் கரெக்டாக வரும். சம்டைம்ஸ் பட்டி வந்து தூக்காமல் கரெக்டாக ஃபிட்டிங்காக உங்களுக்கு வந்து செஸ்ட்டில் வந்து மார்க் மார்க் ஆகி உட்காரும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்கேஸ் நிறைய பேர் வந்து உள்ளே இன்னர் போடாமல் போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி தைக்கும்போது கிராஸ் கட்டிங் எடுத்து தைக்கிற மாதிரியே வந்து உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் கரெக்டாக உட்காரும். ஸோ கிராஸ் கட்டிங் போடுறவங்க தான் வந்து அந்த மாதிரி போடுவாங்க அப்படின்லாம் அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் எடுத்து போடும்போதும் உங்களுக்கு கரெக்டாக அமையும். இப்போ அளவு ப்ளவுஸ் வச்சு நான் வந்து ஸ்லீவ் கட் பண்ணுறேன். அப்படியே ஸ்லீவில் இப்போ பார்த்தீங்கன்னா பேக்குக்கு பேக் சைடாக நான் வந்து ஸ்லீவை போட்டுட்டு நான் வந்து கட் பண்ணியிருப்பேன். ஸோ அதே மாதிரியே நீங்கள் பேக் சைடில் போட்டு ஸ்லீவை இதை மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணுங்கள். அளவுகளை கரெக்டாக மறக்காமல் தையலுக்கு விட்டு கட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து தையலுக்கு விடாமல் நம்ம வந்து மார்க் பண்ணும்போது மறந்து அதுக்கப்புறமேட்டா ஜாயின் பண்ணுவோம். ஸோ பிளவுஸ் கட் பண்ணும்போது மட்டும் நம்மளுக்கு நல்ல ஞாபகம் இருக்க வேண்டிய ஒரு விஷயம், தையலுக்கு கண்டிப்பாக விட்டு தான் கட் பண்ணணும். ஸோ நான் வந்து ஸ்லீவை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்படி தான் சிம்பிளாக ப்ளவுஸை வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம கட் பண்ணலாம். இதில் வந்து இன்னும் வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே எனக்கு வேணும் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் டீட்டெயிலாக வந்து எப்படி வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற அதே ஷேப்பு, கை சுருக்கம் இல்லாமல் ஒரு இடத்துல கூட நம்மளுக்கு எந்த இடத்துலையும் சுருக்கம்லாம் இல்லாமல் அளவு ப்ளவுஸோட ஃபிட்டிங்கு அது மட்டும் அளவு ப்ளவுஸ்லேயே ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கூட இந்த நான் மா என்ன மாதிரி நீங்கள் கட் பண்ண பழகிட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துலையும் உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வரவே வராது. இப்போ நான் வந்து பட்டி பீஸ் அட்டாச் பண்ணுறதுக்காக பட்டி பீஸ்க்கு நான் கட் பண்ணுறேன். பட்டி பீஸ் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவு எவ்வளோ பெரியவங்களாக இருந்தாலும் உய அகலம் வந்து பன்னெண்டும் இந்த நீ நீளம் வந்து நம்மளுக்கு வந்து அஞ்சு இன்ச்சு இருந்து இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து பட்டி பீஸோட உயரமும் நம்மளுக்கு மார்க் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவு வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஜாயிண்ட் பீஸ் கூட போட்டு நீங்கள் கட் பண்ணிக்கிங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டி பீஸ் கட் பண்ணதுக்கு அப்புறமா லைனிங் பீஸ் கட் பண்ணோம் இல்லையா, அது எல்லாமே எடுத்து அப்படியே போட்டு கட் பண்ண போகிறேன். இதில் ஒரு விஷயம் நீங்கள் வீடியோவில் காமிச்சிருந்தீங்கன்னா காமிங்க. இது இந்த வீடியோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்மைலி போடணும் அப்படின்னா ஸ்மைலி போட்டு எனக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னு பாருங்களேன், கையை வந்து நான் மேலே வச்சு க மெயின் பீஸில் வச்சு கட் பண்ணுறேன். பட் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற பட்டி பீஸ் கட் பண்ண இல்லையா, அதை நான் எடுக்காமலே கட் பண்ணிட்டேன். ஸோ அது என்ன ஆகிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துண்டாக ரெண்டாக போயிடுச்சு. ஸோ நான் வே ரொம்ப ஞாபகம் இல்லாமலாம் இல்லை. ஸோ வீடியோ எடுக்க கொஞ்சம் ரொம்ப டைம் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு நம்ம வந்து கட் பண்ணிவிடுவோம்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற அந்த பீஸை கூட எடுக்காமல் நான் அப்படியே கட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிட்டேன். ஸ்லீவ் வந்து பார்டர் வேணும் அப்படின்றவங்களுக்கு பார்டர் வச்சு கட் பண்ணுங்கள். இன்கேஸ் நிறைய பேர் பார்டர் இல்லாமல் போடுறவங்களா இருந்தால் பார்டரை கட் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லைனிங் பீஸை அப்படியே மேலே வச்சு கட் பண்ணுறேன். இது இப்படி கட் பண்ணும்போது நான் வந்து எனக்கு வந்து லைனிங் மட்டும்தான் அப்படியே வச்சு திருப்பி அடிக்க போகிறேன். அதனால் வந்து நான் வந்து ஷேப் எடுக்காமல் லைனிங்கில் மட்டும்தான் கழுத்தோட அகலத்தை அப்படியே வரைஞ்சி கட் பண்ணேன். ஆனால் மெயின் பீஸில் அதை மாதிரி வச்சு கட் பண்ணவே இல்லை. ஸோ நான் அப்படியே மேலே வச்சு நான் வந்து கட் பண்ணுறேன். தைக்கும்போது பார்த்திங்கன்னா இப் ஹெம்மிங் இல்லாமல் அப்படியே வச்சு திருப்புறதுக்காக இதை வந்து நான் அப்படியே வந்து மார்க் பண்ணுறேன். இதில் லேஸ் வைக்கணும், அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணுறேன். ஸோ இப்போ எல்லாமே கட் பண்ணது தேவையான அளவுக்கு துணியெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா பட்டி பீஸும் தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து நான் வந்து நாட் வைக்கணும், அதுக்கான தேவையான துணியும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டும் பாருங்கள். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், எனக்கும் லைக் பண்ணிவிட்டு போடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இது வந்து அவங்களோட அதர் ப்ளவுஸ் ஒன்று, இன்னொன்று ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, ரெண்டாவது ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸும் நான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம்.